அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1, அத்தியாயங்கள் 42 மற்றும் 43. அத்தியாயம் 42, மந்திரியின் சந்தேகம். வரவேண்டும் வரவேண்டும். பாண்டிய குலத்தின் வீர இளவலையும் தென்னவன் உத்தர மந்திரியாரையும் நாஞ்சில் நாடு இருக்கரம் கூப்பி வரவேற்கிறது. தமது விருந்தினர்கள் இருவரையும் எழுந்து நின்று வரவேற்றார் வள்ளுவ நாடுவாழியார். தங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி என்றபடியே சடையமாறரும் அரையன் மானாபரணரும் அவர்களுக்கு அருகில் அமர்ந்தனர். நெருப்பு ஒளியில் விரிந்த அவர்களது முகவதனங்களை நோக்கிய வள்ளுவனார் அவற்றில் களைப்பும் பரபரப்பும் சம அளவில் கலந்திருப்பதை கண்டார். பருகுவதற்கு ஏதாவது எடுத்துக்கொண்டு வரச் சொல்லவா? தற்போது இருக்கும் உடல் களைப்பிற்கு நாஞ்சில் நாட்டுக்கள் தான் ஏற்ற மருந்து. கூடவே சற்று மான்கறியும் கிடைத்தால் நல்லது. வள்ளுவர் ஒரு வீரனை அழைத்து உரிய உத்தரவுகளை இட்டுவிட்டு வந்தார். அடுத்த சில நிமிடங்களிலேயே பெரிய கல்பானை அவர்களை தேடி வந்து விட்டது. வீரர்கள் புழங்கிய இடமாதலால் நேர்த்தியான கல்லுக்கு அங்கே பஞ்சமில்லை போலும். கார்கால மாலை நேரத்தில் புதிதாக நுரையுடன் இறக்கப்பட்டிருந்த அந்த நாஞ்சில் நாட்டு தென்னங்களை பருகுவது என்பது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்ட பேரின்பமாக இருந்தது என்பதை அவர்களது முக லாவண்யங்கள் காட்டிக் கொடுத்தன. பரணரின் பரபரப்பு சில கணங்களுக்கு காணாமல் போனது. ஆகா, இந்த பகுதியின் கல்லுக்கு இணையானதொரு அமிர்தத்தை இந்த பூலோகத்திலே காண முடியாது. நானும் எத்தனையோ இடங்களில் முயன்று பார்த்து விட்டேன். நாஞ்சில் நாட்டு கல்லுக்கு இணையாக வேறு எதையுமே கூற முடியாது என மண் குவளையை உறிஞ்சியபடியே சிலாகித்தார் அவர். பாண்டிய இளவலின் முகத்தில் இன்னும் பரபரப்பு பெரிதாக படர்ந்து கிடக்கிறதே, ஏதேனும் முக்கிய செய்திகள் உண்டா? மிக முக்கியமான செய்திகளுடன் வந்திருக்கிறோம். கழிக்குடி தேவநாத பண்டிதரின் அருளால் சோழனின் முக்கிய திட்டங்கள் சில அம்பலமாகி இருக்கின்றன. ஆகா, சொன்னதை சொன்னபடியே நிறைவேற்றிவிட்டார் பண்டிதர். அவருடைய ஆற்றலே தனிதான். வள்ளுவனாரின் வியப்பு அவரது பெரிய விழிகளின் வழியே வெளிப்படையாகவே தெரிந்தது. கழிக்குடி தேவநாத பண்டிதரா? யாரவர்? எனக்கு தெரிந்த மனிதர் இல்லை போல் இருக்கிறதே என்றார் கோவர்த்தன நாடாழ்வார் சற்றே திகைப்புடன். இதுபோல இன்னும் தமக்கு தெரியாத ரகசியங்கள் எத்தனை இருக்கின்றனவோ என்ற ஆற்றாமை அவரது குரலில் இழையோடியது.
உங்களுக்கு மிகவும் தெரிந்த மகானுபவர்தான் அவர் என உடல் குலுங்க சிரித்த வள்ளுவனார் அவரை நெருங்கி காதுகளில் ஏதோ புகன்றார். அப்படியா என வியப்பில் பிளந்த கோவர்த்தனரின் திருவாய் மூடுவதற்கு சில கணங்கள் பிடித்தன. அவர் இப்படியெல்லாம் துணிந்து செயல்படக்கூடியவர் என நான் எதிர்பார்க்கவில்லை. ஆச்சரியம்தான். இந்த மனிதர் இப்படியெல்லாம் செய்ய மாட்டார் என அடுத்தவர்களை மனக்கோட்டை கட்ட வைப்பதுதான் அவரது முக்கிய பலமே. அது கிடக்கட்டும் நண்பர்களே, நீங்கள் இருவரும் பண்டிதர் கொண்டு வந்த செய்தியை முதலில் கூறுங்கள். பிறகு நானும் சில முக்கிய செய்திகளை பகிர்ந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பாண்டிய இளவலான சடையமாறர் முதல் முறையாக வாயை திறந்தார். அருள்மொழிவர்மனின் தென்மலை நாட்டு படையெடுப்பு வதந்தியல்ல, நிஜம்தான் என்பதுதான் முக்கியமான முதல் செய்தி. அடுத்த சில மாதங்களில் இந்த படையெடுப்பு நில மார்க்கமாக நிகழும் என தெரிகிறது. பண்டைய ஆய்வேளிர் ஆண்ட பகுதிகளான விழிஞம், அனந்தபுரம், நாஞ்சில் நாடு, களிக்குடி, கோட்டாறு முதலான முக்கிய கேந்திரங்கள் இதில் தாக்கப்படலாம். இந்த தாக்குதல் நடைபெறக்கூடாது எனில் வள்ளுவ நாடுவாழியும் பிற நாடுவாழிகளும் அவர்களை சேர்ந்தவர்களும் சோழரின் ஒப்புயர்வற்ற தலைமையை ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு கப்பம் கட்ட ஒப்புக்கொள்ள வேண்டும். சோழருக்கு எதிராக தாம் திரட்டி வைத்திருக்கும் படைகளை கலைத்துவிட வேண்டும். சோழ படைகள் தென்மலை நாட்டிற்கு விஜயம் செய்யும் வழியில் பாண்டி படைகள் எதிர்த்தால் அவர்களை சோழர்களுடன் சேர்ந்து கொண்டு எதிர்க்க வேண்டும். இந்த நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க ஒப்புக்கொள்கிறாரா இல்லையா என வினவி அரசாங்க ஓலை ஒன்று வள்ளுவ நாடுவாழியாரை தேடி வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை அப்படி நடக்க ஒப்புக்கொள்ளவில்லை எனில் ஆரைவாய் மொழி கணவாய் படையெடுப்பில் கடுமையாக தாக்கி அழிக்கப்படும். என்ன திமிர், எத்தனை ஆணவம்! பொறுங்கள், மற்ற செய்திகளையும் கேட்போம். நீங்கள் சொல்லுங்கள் இளவலே. அடுத்த செய்தி காந்தலூர் சாலை சம்பந்தப்பட்டது. சாலையின் ஆச்சாரியாரான திருநாராயண பட்டதிரி சோழரின் மேலாண்மையையும் ஆதிக்கத்தையும் ஏற்க வேண்டும். இளவரசர் ஆதித்த கரிகாலரின் கொலையில் தமக்கும் தம்மை சேர்ந்தவர்களுக்கும் பங்கு இருப்பது உண்மைதான் என்பதை சோழர்களிடம் ஒப்புக்கொண்டு பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட சோழ படை வீரர்களுக்கு சாலையின் முக்கிய அங்க பயிற்சி முறைகளையும் தாக்குதல் நுட்பங்களையும் வர்ம கலையையும் பயிற்றுவிக்க வேண்டும். இதற்கு அவர் ஒப்புக்கொள்ளவில்லை என்றால் சாலை சோழர்களால் தாக்கி தரை மட்டமாக்கி அழிக்கப்படும்.
வள்ளுவனாரின் முகத்தில் மகிழ்ச்சி அப்பட்டமாக தெரிந்தது. நண்பர்களே, இதனினும் நல்ல செய்திகள் இந்த நிலைமையில் நமக்கு கிடைக்க முடியாது. நிச்சயமாக நாம் அவனுடைய ஆணவம் நிறைந்த மேலாண்மையை ஒப்புக்கொள்ளப் போவதில்லை. படையெடுப்பு நிகழும் பட்சத்தில் இதோ நாம் அமர்ந்திருக்கும் இதே ஆரைவாய் மொழி பகுதியில் இரத்த ஆறு ஓடும். சோழர் படைகள் நிர்மூலமாக்கப்படும். இந்த பகுதிகள் ஒவ்வொரு மரமும் புதரும் காடும் மேடும் பள்ளமும் உயரமும் நமது படைகளுக்கு அத்துப்படி. எங்கே மறைந்து நின்று எப்படி தாக்கினால் சேதம் மிக அதிகமாக இருக்கும் என பார்த்து பார்த்து தாக்குதல் நடத்தலாம். நமது பக்கத்தில் சேதாரத்தையும் குறைத்து கொள்ளலாம். சோழர் படைகள் நாஞ்சில் நாட்டு படைகளால் தாக்குற்று சோர்ந்து போயிருக்கும் சமயத்தில் மறுபக்கத்தில் இருந்து பாண்டி படைகள் அவர்களை நசுக்கும். இப்படி முதலையின் வாய்க்குள் அகப்பட்டு கொண்ட விலங்காக சோழர் படைகள் நிர்மூலமாகும். வள்ளுவனார் உற்சாகமாக பேசிக்கொண்டே போக சடையமாறரும் கோவர்த்தனரும் அதனை வாய் பிளந்தபடியே கேட்டுக்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக கோவர்த்தனரின் முகத்தில் முன்பு தெரிந்த சந்தேக ரேகைகள் மறந்து ஆச்சரிய குறிகள் தென்பட துவங்கின. வள்ளுவனார் சாதாரண மனிதரில்லை போல் இருக்கிறதே, நாம் நினைத்ததை விட சம்பவங்கள் சாதகமாக நடந்து கொண்டிருக்கின்றனவே. அரையன் மானாபரணரின் முகத்தில் தெரிந்த உணர்ச்சிகளை இன்னதென வகைப்படுத்த முடியவில்லை. தொடர்ந்து அவர் வள்ளுவனாரின் பேச்சில் கவனம் செலுத்தினார். எனக்கு மட்டுமல்லாமல் பட்டதிரிக்கு வேறு ஓலை அனுப்புகிறானா அவன்? சமீபத்தில்தான் அவரை காந்தலூரில் சந்தித்துவிட்டு வந்தேன். நமக்கு முழு ஆதரவும் நல்குவதற்கு ஆச்சாரியார் ஆயத்தமாகவே இருக்கிறார். தேவையே இல்லாமல் வீணில் அருள்மொழிவர்மன் சாலையை அரசியல் சதுரங்கத்தில் இழுத்து விடுகிறான் என்பது அவரது எண்ணம். வீரநாராயண சதுர்வேதி மங்கலத்திலிருந்து ரவிநீலி குடும்பத்தாரை குழந்தை குட்டிகளுடன் வெளியேற்றியதுடன் ஆதித்த கரிகாலர் படுகொலையின் பழிவாங்கல் முடிந்தது. இதற்கு மேல் பட்டதிரியை அதில் சம்பந்தப்படுத்துவதும் சாலையை தாக்குவதும் அரசியல் மற்றும் தார்மீக தர்மங்களுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள். தனது தாய்நாட்டில் இத்தனை அநியாயங்கள் நடைபெறுவதை எந்த மலைநாட்டானும் சகிக்க மாட்டான். மேலும் ஜென்ம ஜென்மாந்திர பகைவர்களான சோழர் படைகளுக்கு சாலைகளில் பரம்பரை பரம்பரையாக பேணி காக்கப்பட்டு வரும் அங்க பயிற்சி முறைகளையும் வர்ம கலையையும் கற்பிப்பதாவது அது நடக்காத காரியம். நண்பர்களே, சோழன் பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறான். அவனது கொட்டம் உடனடியாக அடக்கப்பட வேண்டும். சொல்ல போனால் அவன் நம்மை நோக்கி படையெடுக்கும் வரை கூட காத்திராமல் உடனடியாக தஞ்சையை தாக்குவது கூட நியாயமே. ஆனால் நம் பக்கம் சேதம் சற்று அதிகமாக இருக்கும். அதனால் இரை தானாக வலைக்குள் வந்து அகப்பட்டுக் கொள்ளட்டும் என நாம் பொறுத்திருக்க வேண்டியதுதான்.
தென்மேற்கு பருவக்காற்று ஒரு ஆங்காரத்துடன் விற்றென அவர்களை கடந்து சென்றது. போகிற போக்கில் அவர்களுக்கு முன் எரிந்து கொண்டிருந்த நெருப்பையும் ஒரு முறை நன்றாக அலைக்கழித்து விட்டுதான் சென்றது. சற்று தூரத்தே நின்றிருந்த காவல் வீரன் நெருப்பு தணலை ஒரு முறை நன்றாக கிளறி விட்டுவிட்டு மேலும் சில கட்டைகளையும் மர செதில்களையும் அதில் அடுக்கிவிட்டு சென்றான். வள்ளுவனார் தன்னுடைய சிறிய பிரசங்கத்தில் திருப்தி அடைந்தவராக காணப்பட்டார். பாண்டிய இளவர் முகத்திலும் தமது நண்பரான கோவர்த்தனர் முகத்திலும் அவருக்கு ஆதரவான உணர்ச்சிகள் தெரிந்தன. ஆனால் தென்னவன் உத்தர மந்திரியார், அவருடைய முகம் ஏன் இத்தனை தூரத்திற்கு இறுகி கிடக்கிறது? ஒருவேளை நாஞ்சில் நாட்டு கள் கொடுத்த வேகத்தில் அரை மயக்கத்திற்கு சென்று விட்டாரா என்ன? என்ன ஓய் மானாபரணரே, பிள்ளி கொடுத்த வேகத்தில் வேறு லோகத்திற்கு சென்று விட்டதை போல தெரிகிறீர். வள்ளுவனாரின் குரலில் கிண்டல் வெளிப்படையாகவே தெரிந்தது. மனதில் பல காலமாக எரிந்து கொண்டிருக்கும் தீக்கு முன் எந்த புள்ளியும் மயக்கத்தை கொடுத்து விடாது வள்ளுவனாரே என சூடாக அவருக்கு மறுமொழி அளித்தார் அரையன் மானாபரணர். நீங்கள் கூறியவை அனைத்தையுமே நான் கவனத்துடன் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். ஆனால் பண்டிதரின் செய்திகளை நீங்கள் பார்க்கும் கண்ணோட்டத்தில் என்னால் பார்க்க முடியவில்லை. முதலில் அந்த செய்தியின் நம்பகத்தன்மையே கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த ஓலையையும் அதில் பொறிக்கப்பட்டிருக்கும் சோழ ராஜ முத்திரையையும் நேரில் கண்டாலன்றி என்னால் இதனை நம்பவே முடியாது. இந்த சந்தேகங்கள் எல்லாம் வேண்டாம் என்றுதான் தொண்டியில் துணிந்து அந்த தூதர்களையே பிடித்துவிட முயன்றோம். ஆனால் சந்தேகத்திற்கு இடமாகும் வகையில் அவர்கள் தப்பி சென்று விட்டார்கள். நானே நேரில் சென்றிருக்க வேண்டும். ஆள்களை அனுப்பியது தவறாக முடிந்தது. அந்த இளைஞர்களின் ஆற்றலை தவறாக மதிப்பிட்டு விட்டேன். அல்லது நான் நினைத்தது தவறா? அங்கு அவர்களை தவிர என பேசிக்கொண்டே சென்ற மானாபரணர் சட்டென தீவிர சிந்தனையில் ஆழ்ந்துவிட்டார். என்ன, எதனை குறித்து இப்படி சந்தேகப்படுகிறீர்கள்? ஒன்றுமில்லை. என் சிந்தனைகள் ஒரு பக்கம் கிடக்கட்டும். மீண்டும் ஓலைகளுக்கே வருவோம். அந்த செய்திகளை முதன் முதலில் பண்டிதர் கூறிய போதே என்னுள் பல சந்தேகங்கள், பல கேள்விகள் முகிழ்த்தன. ஓலையில் குறிப்பிடப்பட்டிருக்கும் நிபந்தனைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்பதை குழந்தை கூட சொல்லிவிடும். பிறகு எதற்காக அப்படி ஒரு அரசாங்க ஓலையை அனுப்ப வேண்டும்? நம்மை தவறான வழியில் திசை திருப்புவதற்காகவா? அருள்மொழிவர்மனை நான் நன்றாக அறிவேன். அவன் தந்திரங்கள் நிறைந்தவன். அவனை சுற்றி இருக்கும் ஆலோசகர்கள் கூட்டம் அவனை விட தந்திரங்கள் நிறைந்தது. கொண்ட காரியத்தில் வெற்றியே அவர்களது ஒரே குறிக்கோள். அந்த குறிக்கோளினை அடைய சாம பேத தான தண்ட வழிமுறைகளை பிரயோகிப்பதில் அவர்களுக்கு எந்த தயக்கமும் இருக்காது. சுருக்கமாக சொன்னால் அந்த ஓலையின் செய்திகளை நம்புவதில் எனக்கு நிறைய சிரமங்கள் இருக்கின்றன.
பண்டிதரின் ஆற்றலையோ நம்பகத்தன்மையையோ நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ராஜமுத்திரையை நான் கண்ணார கண்டேன் என்கிறார் அவர். என்றாலும் எனக்கு சந்தேகங்கள் குறையவில்லை. தானே தலைவரிடமிருந்து வந்திருக்கும் வேறு ஒரு சம்பந்தமில்லாத கேள்வி வேறு என் குடைச்சலை அதிகப்படுத்தி இருக்கிறது. நாகப்பட்டினத்தின் பண்டைய விகாரையான பதரத்திட்ட விகாரையின் மூத்த ஆச்சாரியார் மகா காசியப தேரரின் பூர்வோத்திரங்களை அறியச் சொல்லி எழுதியிருக்கிறார் தலைவர். நடந்து கொண்டிருக்கும் விவகாரங்களில் அந்த பௌத்த ஆச்சாரியார் திடீரென எங்கே முளைத்தார் என தெரியவில்லை. ஓலையில் காணப்படும் அந்த செய்திகளை ஒருவேளை உண்மையென்று கொண்டாலும் கூட ஆரல்வாய் மொழியின் கணவாயின் சாதக பாதகங்களை நாம் சரிவர புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பது என்ன நிச்சயம்? நமக்கு தெரியாத பலவீனம் ஏதேனும் சோழரின் கண்களுக்கு தட்டுப்படுகின்றனவோ என்னவோ? இப்படி வீண் சந்தேகங்கள் எதற்கு? நமது கணவாயின் அமைப்பையும் என்னுடைய திட்டங்களையும் உங்களுக்கு இப்பொழுதே விளக்குகிறேன். நமது கோட்டையில் பலவீனங்கள் அவர்களுக்கு தெரியும் பட்சத்தில் அவை உங்களுக்கும் புலப்பட வேண்டும் இல்லையா? இருள் நன்றாக கவிய தொடங்கிவிட்ட அந்த நேரத்தில் எதிரே எரிந்து கொண்டிருந்த நெருப்பு வெளிச்சத்தின் துணையுடன் மண்ணில் பரபரவென பல பல கோடுகள் வரைய துவங்கினார் வள்ளுவனார். அத்தியாயம் 43. தளிக்குளக்கரை. வள்ளுவனார் விறுவிறுவென வரைகோடுகள் வரைந்து கொண்டிருந்த அந்த முன்னிரவு பொழுதில் பிக்ஷு ஆனந்தரையும் நமது கதாநாயக நண்பர்கள் இருவரையும் ஏற்றி வந்த படகு களிக்குடி என அக்காலத்தில் அழைக்கப்பட்ட குமரியம் பெருந்துறையை ஏறக்குறைய நெருங்கிவிட்ட நேரத்தில் அந்நாளைய தஞ்சை கோட்டையின் உள்ளாலைக்குள் நடுநாயகமாக அமைந்திருந்த தாமரை குளக்கரைக்கு தென்மேற்கே ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தில் நமக்கு மிக பரிச்சயமான சோழ ராஜாங்கத்தின் பெரிய மனிதர்கள் நால்வர் தீவிரமான உரையாடலில் ஈடுபட்டிருந்தார்கள். அவர்களை சுற்றிலும் காவல் வீரர்களோ பாதுகாப்பு தடப்புடல்களோ அதிகமாக தென்படவில்லை. மெய்க்காவலர் இருவர் மட்டுமே ஒரு ஓரமாக ஒதுங்கி நின்றார்கள். மிக அதிகமான மக்கள் கூட்டம் புழங்கும் தாமரை குளத்து மகாதேவர் திருக்கோவிலின் அருகில் அமைந்திருந்தாலும் ஏனோ அந்த பகுதி மக்களின் கவனத்தை அதிகம் கவரவில்லை. 4 அல்லது 5 தென்னை மரங்களும் அவற்றின் அடர்த்தியான கருநிழலும் தென்னங்கீற்றுகளை ஊடறுத்து கொண்டு வரும் மெல்லிய நிலா வெளிச்சமுமே அந்த இடத்தை ஆக்கிரமித்திருந்தன. நகருக்கு நடுவே அமைந்திருந்ததாலும் அந்தரங்க பேச்சுகளுக்கு இது ஏற்ற இடம்தான். குறிப்பாக ராஜாங்க ரகசியங்களையும் விவாதங்களையும் நடத்துவதற்கு இந்த இடம் சரியான தேர்வுதான். சோழ பேரரசரே இந்த இடத்தில் வந்து அமர்ந்திருந்தாலும் அது மக்களின் கவனத்தை நிச்சயம் கவரப்போவதில்லை. இந்த விஷயம் அந்த 4 பெரிய மனிதர்களுக்கும் முன்பே தெரியும் போலும். அதனால் தான் சொல்லி வைத்தாற் போல அவர்கள் நிம்மதியாக விவாதத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர்.
வருக வருக கிருஷ்ணன் ராமன் அவர்களே, தங்களை சிறிது காலம் பிரிந்து ஏங்கி கிடந்த தஞ்சையம்பதிக்கு இன்றுதான் அமைதி கிட்டியது. இவ்வாறு உரையாடலை துவக்கியவரின் உருவத்தை அந்த குறைவான வெளிச்சத்தில் நம்மால் அடையாளம் காண முடியவில்லை. என்றாலும் கம்பீரமான குரலை வைத்து அது பேரரசர் அருள்மொழிவர்மராகவே இருக்கலாம் என யூகிக்கிறோம். தஞ்சையம்பதி ஏங்கியதோ இல்லையோ, தளிக்குளத்து மகாதேவர் தமது அத்தியந்த பக்தனான அமன்கொடியாரை காணாமல் நிச்சயம் ஏங்கி போயிருப்பார் என்றது வேறு ஒரு குரல். பரிகாசமிக்க இந்த குரலுக்கு உரியவர் பல்லவராயர் அல்லவா? நீங்கள் இருவரும் கூறியது எத்தனை தூரத்திற்கு உண்மையென தெரியாது. ஆனால் தஞ்சையையும் தளிக்குள நாதரையும் காணாமல் வீரநாராயணபுரத்தில் நான் ஏங்கியது என்னவோ உண்மை என்றார் மூன்றாவது மனிதர். இவர் நாகையில் நமக்கு அறிமுகமான அமன்குடி கிருஷ்ணன் ராமன் தான் என்பதில் சந்தேகமே இல்லை. உங்கள் குரலில் தெரியும் நம்பிக்கை பலம் அளிக்கிறது. போன காரியம் வெற்றிதான் என எண்ணுகிறேன். சேகரித்த தகவல்களை உங்கள் முன் படைக்கிறேன். பிறகு நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்றார் அமன்கொடியார் சாதுரியமாக. தனது பணியை வெற்றி என வகைப்படுத்துவதில் அவருக்கு தயக்கங்கள் இருக்கின்றன போலும். நான் நாகையிலிருந்து உங்கள் அனைவருக்கும் முன்னதாகவே வீரநாராயணபுரத்திற்கு கிளம்பிவிட்டேன் அல்லவா? அங்கு சென்ற பிறகுதான் தெரிந்தது, மறுநாள் வீரபாண்டியரின் தமையரான சேவூர் துஞ்சிய சுந்தரபாண்டிய தேவரின் திதி என்பது. அது மட்டுமல்லாமல் அந்த திதியின் போது ஒவ்வொரு வருடமும் குரண்டியூர் பள்ளிப்படை சுந்தரபாண்டிய ஈஸ்வரத்தில் தர்ப்பணம் விடுவதற்காக பாண்டிய இளவலும் உத்தர மந்திரியும் வருவார்கள் என்னும் திடுக்கிடும் தகவலும் கிடைத்தது. ஒரு அவசரத்தில் அவர்களை பிடித்து விடுவதற்காக சில கூலிப்படைகளை ஏற்பாடு செய்துவிட்டேன். பிறகுதான் அது தவறு என தோன்றியது. மூத்தோரின் தர்ப்பணத்திற்காக வருபவர்களை அவர்கள் எதிரிகளாகவே இருந்தாலும் கூட பிடிக்க முயல்வது தார்மீக ரீதியில் நியாயமான காரியமல்ல என தோன்றியது. அதனால் அந்த முயற்சியை கைவிடுவதற்கு முயன்றேன். ஆனால் காலம் கடந்து விட்டது. கூலிப்படைகள் அதற்குள் குரண்டியூருக்கு கிளம்பிச் சென்று விட்டன. மிகுந்த வருத்தத்துடன் அரசருக்கு ஒரு ரகசிய முறியை அனுப்பினேன். அதற்கு ஒரு வாரம் கழித்து அவரிடமிருந்து பதில் முறி வந்தது. மிகுந்த அரசியல் பக்குவத்துடன் எழுதப்பட்டிருந்த அந்த பதில் ஏறக்குறைய இவ்வாறு அமைந்திருந்தது. அம்மன்குடியாரே, ராஜாங்க பணியில் சேரும் புதிதில் அனைவருக்குமே ஏற்படக்கூடிய ஆரம்ப கட்ட வேகத்தினால்தான் நீர் இப்படிப்பட்ட காரியத்தை செய்திருக்கிறீர். உமது ஆற்றலில் நமக்கு பரிபூரண நம்பிக்கை உள்ளது. அதனால் எதிலுமே அவசரம் காட்டவே வேண்டாம். வாழ்க்கை மிக பெரியது. அதில் எதற்காகவும் அவசரப்பட்டு முடிவெடுக்க தேவையில்லை. மகாதேவர் நமக்கான பணிகளை வேறு எவருக்கும் ஒதுக்கிவிட மாட்டார். ஆகவே எப்போதுமே நிதானமாக செயலாற்றுங்கள். கூலிப்படைகளால் ஒருவேளை பாண்டிய இளவலுக்கு ஏதாவது நேர்ந்தால் உம்மை விட நானே அதிக வருத்தமடைவேன். இந்த பதிலை வாழ்நாள் முழுவதும் மறக்க மாட்டேன். நல்ல வேளையாக நமது கூலிப்படைகளிடமிருந்து பாண்டிய இளவல் தப்பிவிட்டார். படைகள் சர்வ நாசம் அடைந்தன. இனி ஒருபோதும் இம்மாதிரியான காரியத்தில் ஈடுபடக்கூடாது என முடிவுடன் எனது நடைமுறைகளை சற்று மாற்றிக்கொண்டேன். வீரநாராயணபுரத்திலிருந்து தஞ்சைக்கு திரும்பி விடுவதாக போக்கு காட்டிவிட்டு மீண்டும் மாறு வேடத்தில் அங்கே சென்றேன். நீலி குடும்பத்தாருடன் நெருக்கமான தொடர்பில் இருந்த எவராவது இன்னும் அங்கே இருக்கிறார்களா என விசாரித்து அறிவதுதான் எனது நோக்கம். ஆனால் அவர்களை பற்றிய பேச்சை எடுத்தாலே பெரும்பாலோர் என்னை சந்தேக கண்களுடனே பார்க்க தொடங்கிவிட்டனர். அதனால் உரிய தகவல்கள் எனக்கு கிடைக்கவே இல்லை. நீண்டதொரு முயற்சிக்கு பிறகு அவர்களது நிலத்தில் உழுக்குடியாக பணியாற்றி கொண்டிருந்த ஒரு கிழவியை பற்றிய தகவல் கிடைத்தது. அந்த குடும்பத்தாருக்கு மிகவும் நெருக்கமானவள் என குறிப்பிட்டார்கள். நீலி குடும்பத்தார் நாட்டை விட்டு கிளம்பும் போது தன்னையும் அழைத்துச் செல்வார்கள் என அவள் எதிர்பார்த்து இருக்கிறாள். ஆனால் அது நடக்காமல் போகவே அவர்களின் மீது அதிருப்தியுடன் வீரநாராயணபுரத்தில் இருந்து வேறு எங்கோ சென்று குடியேறிவிட்டாள். பல இடங்களில் தேடி அலைந்து திரிந்து இறுதியில் பழுவூருக்கு அருகில் அவளை பிடித்து விட்டேன். கிழவியோ மிக சாமர்த்தியமானவள். வயதுதான் ஆகிவிட்டதே தவிர புத்தி மிக நன்றாகவே வேலை செய்து கொண்டிருக்கிறது. அவளது வாயை பிடுங்குவதற்குள் உன் பாடு என் பாடு என்றாகிவிட்டது. அவளிடம் இங்கொன்றும் அங்கொன்றுமாகத்தான் விஷயங்களை திரட்ட முடிந்தது. ஒரு நிமிடம் தான் நீலியாரிடம் உழுக்குடியாக சேர்ந்த நாட்களை பற்றி பேசிக் கொண்டிருப்பாள். அடுத்த நிமிடம் வேறு எங்கோ தாவி வீரநாராயணபுரத்தில் விண்ணகர கோவிலில் பணியில் இருக்கும் ஈஸ்வர பட்டரை பற்றி பேசுவாள். அதற்கு பிறகு நீலியாரின் மலைநாட்டு பூர்வோத்திரங்களை பற்றிய தகவல்கள் ஏதாவது வந்து விழும். இப்படி சம்பந்தா சம்பந்தமில்லாமல் அவள் கூறிய விஷயங்களில் பல தகவல்கள் என்னை குழப்பத்திலே ஆழ்த்திவிட்டன. அவற்றின் முழு பொருளையும் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சரி, அந்த தகவல்களை கூறும். எங்களுக்கு ஏதாவது தோன்றுகிறதா என பார்ப்போம். உதாரணமாக, தமது தந்தை ரவிநீலி ஆச்சாரியாருக்கு தர்ப்பணம் விடும்போது முதல் 3 சகோதரர்கள் மட்டும்தான் அதில் பங்கெடுத்துக் கொள்வார்களாம். நான்காம் அவரான மலையனூரான் அதில் பங்கு கொள்ள மாட்டாராம். அப்படியா? ஆச்சரியம்தான். முதல் 2 சகோதரர்களான சோமனும் ரவிதாசனும் அரசியலின் உயர்மட்டத்து அதிகாரிகளுடன் பழகுவார்களாம். சேர தேசத்துடனான தொடர்புகளை தக்க வைத்துக் கொண்டதும் இவர்கள்தானாம். சோழ ராஜாங்கத்திலிருந்து மட்டுமல்லாமல் சேரர் தலைநகரான மகோதயபுரத்திலிருந்தும் தூதர்கள் வருவது வழக்கமாம்.
முதல் இருவரும் இவ்வாறு இருக்க மற்ற இருவருக்கும் அடிமட்டத்து தொடர்புகள் அதிகமாம். முக்கியமாக தஞ்சையில் வேலை தேடி வெளியூரிலிருந்து வரும் பலரையும் இவர்கள் சந்தித்து முடிந்தவரை சோழ அரண்மனைகளிலோ பெருந்தனத்தாரின் இல்லங்களிலோ பணி வாங்கி கொடுப்பது வழக்கமாம். இவர்களில் பலரும் இன்று வரை நீலி குடும்பத்தாருக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள் என்கிறாள் கிழவி. அருள்மொழிவர்மர் மௌனமாக ஒரு முறை நிமிர்ந்து பல்லவராயரை பார்த்தார். இருள் அடர்ந்திருந்தாலும் அந்த பார்வையின் பொருள் சேனாதிபதியாருக்கு நன்றாகவே புரிந்தது. சதுர்வேதி மங்கலத்து நிலங்களை பெரும்பாலும் நிர்வகிப்பது அவரது குடும்பத்தார் மற்றும் பெண்மணிகள் தானாம். சகோதரர்கள் நால்வரும் விவசாய வேலைகளில் பங்கு கொள்வது கிடையாது. அப்புறம் இன்னொரு செய்தி, ஒவ்வொரு வருடமும் குறிப்பிட்ட நாட்களில் குட்டையான காளாமுக சன்னியாசி ஒருவர் தனது பரிவாரங்களுடன் அவர்களது வீட்டிற்கு வருகை புரிவது வழக்கமாம். முகத்தில் கருஞ்சனத்தை தடவிக்கொண்டு பார்க்கவே பயங்கரமாக காட்சியளிக்கும் இந்த கூட்டம் கொடும்பாளூர் பகுதியிலிருந்து வருவதாக சொல்லிக் கொண்டாலும் மிக நீண்ட பிரயாணம் செய்தவர்களைப் போல காணப்படுவார்களாம். அநேகமாக தெற்கிலிருந்து வருகிறார்கள் என்பது அந்த கிழவியின் யூகம். இவர்கள் வந்துவிட்டால் வேலைக்காரர்கள், உக்கிரானத்து அறை பணியாட்கள், உழுகுடிகள், ஊர்க்காரர்கள் என ஒருவருக்கும் வீட்டிற்குள் வர அனுமதி இல்லையாம். வீட்டு வேலைகள் அனைத்தையும் நீலி வீட்டு பெண்களே செய்வார்களாம். ஏதோ பூஜை புனஸ்காரம் என வெளியில் சொல்லிக் கொண்டாலும் அவை நடைபெறுவதற்கான அறிகுறிகளே தெரியாதாம். இந்த காளாமுக கூட்டத்தாரை பற்றி கிழவி சொல்லிக் கொண்டிருந்த போது எனக்கு நீங்கள் முன்பு குறிப்பிட்ட மதுரை மல்லிகார்ஜுனர் மடம்தான் நினைவிற்கு வருகிறது. இது அந்த மடத்து கும்பலாகவும் இருந்திருக்கலாம், தெரியவில்லை. கிழவியைப் போலவே நானும் சம்பந்தமில்லாமல் பேசிக்கொண்டே செல்வதற்கு மன்னிக்கவும். என் மனதில் அவள் கூறிய விஷயங்கள் இவ்வாறுதான் பதிந்துள்ளன. பரவாயில்லை, தொடர்ந்து தங்களுக்கு நினைவில் இருப்பதை கூறி முடித்து விடுங்கள். பிறகு அவற்றின் பொருள் என்ன என்பதை பற்றி ஆராய்வோம். 20-25 வருடங்களுக்கும் மேலாக அவர்களது குடும்பத்திற்கு நாயாக உழைத்து நன்றி இல்லாமல் தன்னை இங்கேயே விட்டுவிட்டு சென்று விட்டார்களே என கிழவிக்கு பலத்த கோபம். அவர்கள் எங்கு சென்றிருக்கிறார்கள் என்பதை அவளால் கண்டறிய முடியவில்லை. அநேகமாக மகோதயபுரத்திற்கு அருகிலோ பெருஞ்செல்லூரிலோ குடிபெயர்ந்திருக்கலாம் என்பது அவளது எண்ணம். உண்மை என்னவெனில் கிழவிக்கு குழந்தையோ குட்டியோ கிடையாது. அதனால் அவர்கள் சென்ற பிறகு ஆதரிப்பார் ஒருவரும் இல்லை. தற்போதைக்கு நான் தான் தென்வாயில் ஸ்ரீ கோவிலில் அவளுக்கு 2 வேளை சட்டிச்சோறு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு வந்திருக்கிறேன். அந்த கிழவி தன்னுடைய பேச்சில் தலைவர் அல்லது தானே தலைவர் அல்லது சேனை தலைவர் என்று ஒருவரை பற்றி குறிப்பிட்டாளா?
அம்மன்கொடியார் சில கணங்கள் நிதானித்தார். பிறகு, ஆம், குறிப்பிட்டால் என பதிலளித்தார். பின் குறிப்பு: சேவூர் துஞ்சிய சுந்தரபாண்டிய தேவரின் திதி. துஞ்சிய என்பதற்கு இறந்த என பொருள் கொள்ள வேண்டும். மறைந்த அரசர்களை குறிப்பிடும்போது இன்ன இடத்தில் துஞ்சிய அரசர் என குறிப்பார்கள். இது சங்க காலம் தொட்டு இடைக்காலம் வரை நடைமுறையில் இருந்த பழக்கம். கூலிப்படை. பயிற்சி பெற்ற படை வீரர்களுக்கும் கூலிப்படைகளுக்கும் பெருத்த வேறுபாடு உண்டு. குறிப்பிட்ட நோக்கத்திற்காக ஒரு சில கைக்கூலிகளை கொண்டு அமைக்கப்படும் படை கூலிப்படையாகும். ஈஸ்வரப்பட்டர் வைணவத்தின் முதல் ஆச்சாரியாரான ஸ்ரீ நாதமுனிகளின் தந்தையார். காளாமுகம் என்றால் கருமையான முகம் என பொருள்படும். இந்த கூட்டத்தார் முகத்தில் கரும் சந்தனத்தை தடவி கருமையாக காட்டிக்கொண்டார்கள். சட்டி சோறு. சிவயோகியருக்கும் தவசியருக்கும் நித்தம் சட்டி சோறு கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட நிபந்தங்களை பல கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.